ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் இந்தியன் பாலிட்டியில் பதினாறு டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ரெண்டு டாபிக் பார்க்க போகிறோம். சட்டத்தின் ஆட்சி, ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள். சட்டத்தின் ஆட்சியில் ஏழு வினாக்கள் இருக்குது. ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளில் முப்பத்தி எட்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். மொத்தமாக நாற்பத்தஞ்சு கொஸ்டின் இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கீழ்கண்டவற்றுள் சட்டத்தின் ஆட்சி பற்றிய தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி பற்றிய தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டம் எழுச்சி, சட்டம் மேன்மையானது, அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி. இல்லை தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது வந்து சரிதான். சட்டம் எழுச்சி, இதுவும் சரிதான். சட்டம் மேன்மையானது, இதுவும் சரியானது தான். தவறானது என்னன்னா அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி தான் தவறானது. சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தாக்கம் உணர்த்துவது என்னன்னு கேட்டிருக்காங்க. மூணு கூற்று கொடுத்துருக்காங்க. ஒன்று, தன்னிச்சையான அதிகாரம் என்பது இல்லாமல் இருப்பது. ரெண்டு, பாராளுமன்றத்தின் மேல் அதிகாரத்தை. மூணு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. தன்னிச்சையான அதிகாரம் என்பது இல்லாமல் இருப்பது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இல்லை ஒன்று மூணு தான் சரியானது, ரெண்டு வந்து தவறானது. ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மற்றும் மூணு சரி. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு எந்த கருத்தின் அங்கமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி தான். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று மற்றும் காரணம் கொடுத்துருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள அனைவரும் மற்றும் அரசு மற்றும் பிற நிறுவனங்களும் மக்களால் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு பொறுப்பானவர்கள். இல்லை கூற்று வந்து சரிதான். சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள அனைவரும் மற்றும் அரசு மற்றும் பிற நிறுவனங்களும் மக்களால் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு பொறுப்பானவர்கள். கூற்று வந்து சரிதான். கூற்றுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி என்பது பன்னாட்டு அனுமதி மற்றும் பாதுகாப்பு அடிப்படையில் உருவானது. மேலும் அது மக்களின் உரிமைகளையும் அவர்களின் அடிப்படை சுதந்திரத்தையும் காப்பது முக்கியம் என்கிறது. காரணமும் சரிதான். ஆனால் இது வந்து கூற்றுக்கான காரணம் கிடையாது. கூற்றும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சட்டத்தின் ஆட்சி என்பது என்னன்னு சொல்லியிருக்காங்க. காரணமும் சட்டத்தின் ஆட்சி என்பது என்ன அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் சொல்ல கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து டி, கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரிதான். ஆனால் காரணம் என்பது வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல.
சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தவர். இது முக்கியமான கொஷின், அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தவர் யாருன்னா ஏவி டைசி. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவில் சட்டத்தின் ஆட்சி உறைந்துள்ளது? சட்டத்தின் ஆட்சி எந்த சட்டப்பிரிவில் உறைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது முக்கியமானது தான். சட்டப்பிரிவு பதினான்குல. கீழ்வருவனவற்றுள் எது சட்டத்தின் ஆட்சி கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி எது கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. நீதி சமத்துவம். அடுத்த டாபிக் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள். லோக்பால் மசோதாவை பாராளுமன்றத்தில் ஏழாவது முறையாக அறிமுகப்படுத்திய இந்திய பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. லோக்பால் மசோதாவை பாராளுமன்றத்தில் ஏழாவது முறையாக அறிமுகப்படுத்திய பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏபி வாஜ்பாய். கீழ்கண்டவற்றுள் எந்த குழு மத்திய லஞ்ச ஒழிப்பு குழுவை உருவாக்க பரிந்துரை செய்தது? இது முக்கியமானது. மத்திய லஞ்ச ஒழிப்பு குழுவை உருவாக்க பரிந்துரை செய்த குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. சந்தானம் குழு. கீழ்கண்ட கருத்துகளில் தவறானதை சுட்டி காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட கருத்துகளில் தவறான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. லோக் அதாலத்தில் நீதிமன்ற கட்டணம் விதிக்கப்படும். இல்லை, ஏவே தவறானதுதான். லோக் அதாலத்தில் வந்து நீதிமன்ற கட்டணம் விதிக்கப்படாது, இல்லை விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ தான் சரியானது. லோக்னா என்னன்னு கேட்டாங்கன்னா மக்கள். லோக் என்பதன் பொருள் வந்து மக்கள். அதாலத்துனா நீதிமன்றம். லோக் அதாலத்துனா மக்கள் நீதிமன்றம். லோக் ஆயுக்தா அமைப்பு முதன்முறையாக நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரா. இது முக்கியமான கொஸ்டின் தான். லோக் ஆயுக்தா அமைப்பு முதல் முறையாக நிறுவப்பட்ட மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். மத்திய கண்காணிப்பு குழுவை எந்த ஆண்டு பாராளுமன்றம் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாக அறிவித்தது? ரெண்டாயிரத்தி மூணில். மத்திய கண்காணிப்பு குழுவை எந்த ஆண்டு பாராளுமன்றம் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாக அறிவித்ததுன்னா ரெண்டாயிரத்தி மூணில். மத்திய கண்காணிப்பு குழு கீழ்கண்ட எந்த குழுவின் சிபாரிசுப்படி நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த குழுவின் சிபாரிசுப்படி நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சந்தானம் குழுவின் சிபாரிசின் பேரில் மத்திய கண்காணிப்பு குழுனா சந்தானம் குழு. லோக் அதாலத் என அழைக்கப்படுவது மக்கள் நீதிமன்றம். இப்போதான் நம்ம பார்த்தோம். லோக்னா மக்கள், அதாலத்துனா நீதிமன்றம். லோக் அதாலத் என அழைக்கப்படுவது என்னன்னா மக்கள் நீதிமன்றம். தலைமை ஊழல் தடுப்பு ஆணையர் யாருடைய பரிந்துரையின் அடிப்படையில் நியமனம் செய்யப்படுகிறார்? தலைமை ஊழல் தடுப்பு ஆணையர் யாருடைய பரிந்துரையின் அடிப்படையில் நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியானது வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளடங்கிய குழு. சென்னை லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு? சென்னை முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இதே குஜராத் கேட்டிருந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. முதல் லோக் அதாலத் நடைபெற்ற மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா குஜராத். சென்னையில் எப்போன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். லோக் அதாலத் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். குஜராத்தில் எப்போன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சென்னையில் எப்போன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிராவில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். இது முக்கியமானதான். லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிராவில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். மைய ஊழல் தடுப்பு ஆணையரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். மைய ஊழல் தடுப்பு ஆணையரை நியமனம் செய்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். முதல் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்ற நகரம் உனா. முதல் லோக் அதாலத், அதான் மக்கள் நீதிமன்றம்னு கொடுத்துருக்காங்க. முதல் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்ற நகரம் எதுனா உனா. உனா நகரம் வந்து எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். குஜராத்தில் வந்து மக்கள் நீதிமன்றம் எப்பொழுது நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மார்ச் பதினாலு. இது முக்கியமானது. இந்தியாவின் முதல் லோக்பால் அமைப்பு எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? இந்தியாவின் முதல் லோக்பால் அமைப்பு எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தமாக ஒன்பது பேர். நான்கு நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள் மற்றும் நான்கு நீதித்துறை சாராத உறுப்பினர்கள், அதோட ஒரு தலைவர், மொத்தமாக ஒன்பது பேர். கீழ்கண்டவற்றில் எவை லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா இந்தியாவில் ஏற்பட வேண்டும் என்று கூறியது?
நிர்வாக சீர்திருத்த ஆணையம் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா இந்தியாவில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கூறியது எதுனா நிர்வாக சீர்திருத்த ஆணையம். மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் அமைக்க பரிந்துரைத்த குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்புன்னு கொடுத்திருந்தாலே சந்தானம் குழு தான். மூன்று பேர் கொண்ட லோக் ஆயுக்தாவின் தேடுதல் குழு தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மூன்று பேர் கொண்ட லோக் ஆயுக்தாவின் தேடுதல் குழு தலைவர் யாருன்னா திரு கே வெங்கட்ராமன். லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதில் குஜராத் பற்றியும் கேட்கல, சென்னை பற்றியும் கேட்கல. அதிகாரப்பூர்வமாக எப்பொழுது அறிவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். உண்மையை வெளிக்கொணர்வேர் பாதுகாப்பு சட்டம் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்ற நாள். உண்மையை வெளிக்கொணர்வேர் பாதுகாப்பு சட்டம் குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற நாள் எப்பன்னு கேட்டிருக்காங்க. மே ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு. உண்மையை வெளிக்கொணர்வேர் பாதுகாப்பு சட்டம் அதாவது என்னன்னா பொது நலனுக்காக வெளிப்படுத்தும் நபர்களின் பாதுகாப்பு தொடர்பான சட்டம், பொதுநல சட்டம். எப்போ குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்றதுன்னா ஒன்பது மே ரெண்டாயிரத்தி பதினாலு. கீழ்கண்டவற்றுள் எது லோக்பால் அமைப்பை பரிந்துரைத்தது? இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம். லோக்பால் அமைப்பை பரிந்துரைத்தது எதுனா இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம். இது முக்கியமானது. மக்களின் குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட பழமையான முறை. மக்களின் குறை தீர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட பழமையான முறை எதுனா ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு. இது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல. எங்க அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க, ஸ்வீடன்ல. ஓம்புட்ஸ்மேன் அமைப்புனா என்னன்னா மக்கள் குறை தீர்க்கும் அமைப்பு. இது எங்க அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஸ்வீடன்ல. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல. இந்தியாவில் ரலேகான் சித்தி என்ற இடம் எந்த கொடுமையை ஒழிப்பதற்காக புகழ் பெற்றது? இந்தியாவில் ரலேகான் சித்தி என்ற இடம் எந்த கொடுமையை ஒழிப்பதற்காக புகழ் பெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிர்வாகத்தில் இருக்கும் ஊழலை. ரலேகான் சித்தி எந்த மாநிலம்னு கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா.
ஊழலை எதிர்த்து போராட பின்வரும் நடவடிக்கைகளில் இந்திய அரசால் எடுக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, நேரடி பண பரிமாற்றம், பொது கொள்முதலில் இ டெண்டர், குரூப் சி பதிவுக்கான ஆட்சேர்ப்புக்கான நேர்காணலை நிறுத்தியது. இதில் எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை மூணுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி, ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு சரி. நேரடி பண பரிமாற்றம், பொது கொள்முதலில் இ டெண்டர், குரூப் பதிவிற்கான ஆட்சேர்ப்புக்கான நேர்காணலை நிறுத்தியது. பின்வரும் கூற்றுகளில் மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தை பற்றிய உண்மையில்லாத கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தை பற்றிய உண்மை இல்லாத கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இது ஒரு மேல்மட்ட அரசாங்க குழு. இது சரியானதா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு எது உருவாக்கப்பட்டதுன்னா சந்தானம் குழு. இது ஒரு புலன் விசாரணை குழுமம். இல்லை சி தான் தவறானது. இது ஒரு புலன் விசாரணை குழுமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சி தான் தவறானது. நிர்வாக கண்காணிப்பு பிரிவு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. நிர்வாக கண்காணிப்பு பிரிவு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நிர்வாக ஊழல் கண்காணிப்பு பிரிவை உருவாக்கியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உள்துறை அமைச்சகம். நிர்வாக ஊழல் கண்காணிப்பு பிரிவை உருவாக்கியது எதுனா உள்துறை அமைச்சகம். பின்வருவனவற்றுள் லோக்பால் மசோதா சம்பந்தப்பட்ட கூற்றுகளில் சரியானவைகளை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லோக்பால் மசோதா சம்பந்தப்பட்ட கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. லோக்பால் மசோதா வந்து டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, மாநிலங்கள் நூறு நாட்களில் லோக் ஆயுக்தாவை தொடங்க வேண்டும். இது ரெண்டு வந்து தவறு. மாநிலங்கள் வந்து நூறு நாட்கள் வராது, முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் வரணும். இல்லை நூறு நாட்கள்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, மாநிலங்கள் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் லோக் ஆயுக்தாவை தொடங்க வேண்டும். அதில் மூணு வந்து சரிதான். நாலு, டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொடங்கப்பட்டது. எதை சொல்கிறாங்கன்னா லோக்பால் மசோதா டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலும் தவறு தான். இதில் சரியானது என்னென்னா ஒன்று மற்றும் மூணு சரி. ஆப்ஷன் வந்து டி, ஒன்று மற்றும் மூணு சரி.
மத்திய லஞ்ச ஒழிப்பு ஆணையம் பற்றிய வாக்கியங்களில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய லஞ்ச ஒழிப்பு ஆணையம் பற்றிய வாக்கியங்களில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அமைக்கப்பட்டது. ஒன்று வந்து சரிதான். மத்திய கண்காணிப்பு ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். இந்த குழுவின் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சந்தானம். ரெண்டு, இதன் செயல்பாடுகள் குறித்த ஆண்டு அறிக்கை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை ரெண்டும் சரிதான். மூணு, லஞ்ச குற்றத்திற்காக பிடிபடும் போது அரசு ஊழியர் மீது விசாரணை நடத்த அதிகாரம் உடையது. இல்லை மூணு சரிதான். லஞ்ச குற்றத்திற்காக பிடிபடும் போது அரசு ஊழியர் மீது விசாரணை நடத்த அதிகாரம் உடையது. இல்லை மூணுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி, ஒன்று ரெண்டு மற்றும் மூணு சரி. நிரந்தரமான லோக் அதாலத் அமைக்க வழிவகை செய்த சட்டம். நிரந்தரமான லோக் அதாலத் அமைக்க வழிவகை செய்த சட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பூர்வ பணிகளுக்கான அதிகார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. சட்டப்பூர்வ பணிகளுக்கான அதிகார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. மாநிலங்கள் கொடுத்து அதுக்கான வருடங்கள் கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அஸ்ஸாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, உத்தரப்பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, மத்திய பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ராஜஸ்தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அஸ்ஸாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, உத்தரப்பிரதேசம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, மத்திய பிரதேசம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஆப்ஷன் வந்து பி, ரெண்டு ஒன்று நாலு மூணு இதான் சரியானது. ஊழல் புரிந்த அரசு ஊழியரை பணியிலிருந்து நீக்க அரசியலமைப்பு உறுப்பு முன்னூற்றி பதினொன்று திருத்தப்பட வேண்டும் என பரிந்துரைத்த கமிட்டி. ஊழல் புரிந்த அரசு ஊழியரை பணியிலிருந்து நீக்க அரசியலமைப்பு உறுப்பு முன்னூற்றி பதினொன்று திருத்தப்பட வேண்டும் என பரிந்துரைத்த கமிட்டி எதுன்னு கேட்டிருக்காங்க. பி சி ஹேட்டா குழு. லோக்பால் என்னும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர். லோக்பால் என்னும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர் யாருன்னா லக்ஷ்மிமால் சிங்வி. இது முக்கியமானது.
லோக் அதாலத்தின் சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு கூற்று கொடுத்துருக்காங்க. ஒன்று, லோக் அதாலத் ஒரு உரிமையியல் கோர்ட்டுக்கு சமமானது. லோக் அதாலத்தின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இயலாது. ஒன்று வந்து சரிதான். லோக் அதாலத் ஒரு உரிமையியல் கோர்ட்டுக்கு சமமானது. லோக் அதாலத்தின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இயலாது. இதில் ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, குடும்ப சண்டைகள் லோக் அதாலத்தின் வரம்புக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோக் அதாலத்தில் வந்து குடும்ப சண்டைகள் வந்து தீர்க்கப்படும், இல்லை வராது அப்படின்னு சொல்லியிருக்கனால ரெண்டு வந்து தவறு தான். மூணு, குடிமை மற்றும் குற்றவியல் தப்புக்களை தீர்வு செய்ய லோக் அதாலத்திற்கு ஆள்வரை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு வந்து சரிதான். இல்லை சரியான கூற்று என்னன்னா ஒன்று மூணு தான் சரி. ஆப்ஷன் வந்து பி, ஒன்று மற்றும் மூணு சரி. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. லோக் அதாலத் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. ஒன்று, லோக் அதாலத்தின் தீர்ப்பு ஒரு வாழ்வியல் நீதிமன்ற தீர்ப்பிற்கு சமமானதாக கருதப்படுவதுடன் பிற நீதிமன்றங்களின் அதன் மீது மேல்முறையீடு செய்ய இயலாது. ஒன்று வந்து சரிதான். லோக் அதாலத்தில் வர தீர்ப்பு வந்து பிற நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்ய முடியாது. ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, கொலை வழக்குகள் லோக் அதாலத்தின் எல்லையில் வராது. ரெண்டு வந்து தவறு. கொலை வழக்குகள் வராது. ஆனால் ஊழல் சம்பந்தமான கொலை வழக்குகள் வந்தால் லோக் அதாலத்தில் வந்து தீர்வு காண முடியும். அதனால் ஒன்று மட்டும்தான் சரி, ரெண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து ஏ, ஒன்று மட்டும் சரி. மத்திய புலனாய்வு செயலகம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில். மத்திய புலனாய்வு செயலகம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஏப்ரல் மாதம். பின்வரும் ஊழல் தடுப்பு அமைப்புகளில் சந்தானம் குழு பரிந்துரையால் நிறுவப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊழல் தடுப்பு அமைப்புகளில் சந்தானம் குழு பரிந்துரையால் நிறுவப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம், மத்திய விசாரணை ஆணையம், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, மாநில தகவல் ஆணையம். இல்லை மொதல் ரெண்டு தான் சரியானது. மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம், மத்திய விசாரணை ஆணையம் ரெண்டும் தான் சரியானது. ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஓம்புட்ஸ்மேன் என்ற அமைப்பு முதலில் எங்கு தோற்றுவிக்கப்பட்டது? இது ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸ்வீடனில். எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதில். லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் நடைபெற்ற இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க.
சிம்லா. இதுவும் முக்கியமானதுதான். லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் நடைபெற்ற இடம் எதுனா சிம்லா. இந்தியாவில் முதன் முதலில் லோக் ஆயுக்தா அமைப்பினை உருவாக்கிய மாநிலம். இந்த கொஸ்டின் முன்னாடியே பார்த்துட்டோம். இந்தியாவில் முதன் முதலில் லோக் ஆயுக்தா அமைப்பினை உருவாக்கிய மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா. ஆனால் ஆப்ஷனில் வந்து மகாராஷ்டிரா கொடுக்கல. லோக் ஆயுக்தா அமைப்பை வந்து முதன் முதல்ல நடைமுறைப்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரிசா வந்து இந்த அமைப்பை வந்து நிறுவுறதுக்கு முன் வச்சிருப்பாங்க. இப்போ நாலு ஆப்ஷனில் எது இருக்குன்னா ஒரிசா தான் இருக்குது. இதுதான் சரியானது.